உசிலம்பட்டியில் அண்ணாமலைக்கு எதிராக போராடிய மகிளா காங்கிரஸ் கட்சியினர் உருவ பொம்மையை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை பாஜக தலைவர் அண்ணாமலை அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டி தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பி எம் டி நகர் முன்பு மகிளா காங்கிரஸ் கட்சியினர் மதுரை தெற்கு மாவட்ட தலைவி பிரவீனா தலைமையிலான மகளிர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அண்ணாமலையின் உருவப்படத்தை கிழித்து எறிந்ததுடன் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அண்ணாமலையின் உருவ பொம்மையை கைப்பற்றி எரிக்க விடாமல் தடுத்தனர். இதனால் சிறிது நேரம் பதற்றம் ஏற்பட்டது.
செல்வ பெருந்தகை அவர்கள் மக்கள் ஆதரவு பெற்றவர்.
கையில மட்டும் வைக்கிறது தானே? ஆமா, பரதருக்கு வேலை இல்ல. கையில வச்சுக்கோங்க.
அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார், எங்கள் கட்சி தலைவரை ரவுடி என்று. இருக்கு. அதான் அவங்க கட்சி முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் கூறியிருக்கிறார். அவரோட
முதலாளி அது வேணாம், ஓனரக்கா நீங்க வேற வைங்க. அதை கோபாலு அதை எடுத்துட்டு போ. கோபாலு
சார், ஒரு நிமிஷம் இருங்க, இந்த தடவை நான் பண்ணி ஆகணும் சார்.
கொண்டு போ, கொண்டு அது கொடுக்கல, கொண்டு போ கோபாலு, கொண்டு போ.
சார், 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 கொடுக்கல, ரைட்டு. நான் ஒரு தடவை
நம்ம வேலையை பண்ணிட்டு
அது ரைட்.